வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ தன்வந்திரி அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். பனிரெண்டாம் வகுப்பிற்கு பிறகு உயர்கல்வியை மிகச் சரியாக எவ்வாறு தேர்வு செய்யலாம்? ஜாதகத்தின் அடிப்படையில் உயர்கல்வியை தேர்வு செய்வது என்பது சரியான முறையா? கர்மாவின் அடிப்படையில் தான் நம்முடைய உயர்கல்வியை தேர்வு செய்ய வேண்டுமா? நம்முடைய கர்மாவிற்கும் உயர்கல்விக்கும் உள்ள தொடர்பு என்ன? நம்முடைய கர்மாவோடு தொடர்பில்லாத உயர்கல்வியை நாம் தேர்ந்தெடுக்கலாமா? அவ்வாறு தேர்வு செய்தால் என்ன நிகழும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக காணவிருக்கின்றோம். உயர்கல்வியை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது வாழ்க்கையில மிக முக்கியமான அங்கம். ஏன்னா இந்த உயர்கல்வி தான் நமக்கான பொருளாதார வாய்ப்பினை தெளிவாக வழங்க போகுது. மிகச் சரியான படிப்பை தேர்ந்தெடுத்தோம்னா மிகச் சரியான வேலை கிடைத்து அது சார்ந்து பொருளாதார வளர்ச்சி பெற்று வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு வாழ்வியல் முறையை நாம் அடையலாம். இதை சரியா தேர்ந்தெடுக்காத பட்சத்துல பல்வேறு சங்கடங்களை எதிர்காலத்தில் நம்ம சந்திக்க வேண்டி வரலாம். அதனால கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். சமீப காலத்துல டெக்னாலஜி நல்லா வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. நிறைய படிப்புகள் புதியதாக வந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சில படிப்புகள் நல்ல வேலை வாய்ப்பு வழங்கக்கூடியதா இருக்கு. ஒரு சில காலகட்டங்கள்ல அதே படிப்புகள் கொஞ்சம் டவுனா போற மாதிரி இருக்கு. அப்ப எந்த படிப்புல நம்பி சேர்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது எல்லாருக்குமே. அப்ப எதை படிச்சா வாழ்க்கையில சக்சசிவா வரலாம், பொருளாதார ரீதியாக நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும், கல்வி ரீதியாக நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய ஜாதகத்தின் அடிப்படையில் நம்முடைய கர்மாவின் அடிப்படையில் என்ன மாதிரியான படிப்பு நமக்கு அமையுமோ அந்த படிப்பை தேர்ந்தெடுத்தல் மூலமா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். பொதுவாகவே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலும் பிறக்கக்கூடிய நபர்கள் இந்த ஒன்பது கிரகங்களாலேயும் ஆளப்படுகிறார்கள். இந்த ஒன்பது கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் தான் அவங்க வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் நாம கர்மான்னு சொல்றோம். நம்முடைய பிறவி கர்மாவின் அடிப்படையில் எந்த கிரகம் நம்மை ஆளுமை செய்கிறதோ அது தொடர்பான படிப்பினை நாம் தேர்ந்தெடுப்பதன் மூலம் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அது தொடர்பான வேலை கிடைத்து அது சார்ந்த பாதையிலே நாம பயணிக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை நம்மால அடைய முடியும். உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டோம்னா, ஒருவர் மருத்துவத்துறையில் சேர வேண்டும், அது சார்ந்த படிப்புல சேரணும். அதாவது அலோபதி மருத்துவத்தில் ஒருவர் சேர வேண்டும் என்று சொன்னால் அவர் குறைந்தபட்சம் அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, கார்த்திகை, மூலம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் லக்ன புள்ளிகளாவது இந்த நட்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த படிப்பை நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, சூரியனும் செவ்வாயும். இந்த ரெண்டு கிரகங்களும் ஜாதகத்துல சாதகமாக அமர்ந்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம மூணு, ஆறு, பதினோராம் இடங்கள் இவர்களுக்கு வலுவாக அமைந்திருக்க வேண்டும். அதுதான் போட்டித் தேர்வுக்கான வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடம். அப்ப இந்த மூணு, ஆறு, பதினொன்னு சாதகமாக அமைந்திருக்கக்கூடிய பட்சத்துல அவர்கள் அந்த நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்புக்கான வாய்ப்பினை பெறுவார்கள்.
உதாரணத்திற்கு ஒருத்தர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் சேரணும் அல்லது அது சார்ந்த படிப்புகள் சேரணும் அப்படின்னா அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறைந்தபட்சம் அவர்கள் பரணி, ரோகிணி, திருவாதிரை, சித்திரை, திருவோணம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லது லக்ன புள்ளியாவது குறைந்தபட்சம் அந்த நட்சத்திரங்கள்ல இருக்கணும். இந்த படிப்பினை வழங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவானும் ராகு பகவானும். இந்த இரண்டு கிரகங்களும் சாதகமான சூழல்ல இவங்க ஜாதகத்துல அமைஞ்சிருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு கிரகமாவது இது சாதகமாக ஜாதகத்துல அமைஞ்சிருக்கணும். அப்படி அமைஞ்சா ரொம்ப சுலபமாக அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு லைஃப்ல சக்சசிவா வந்துடலாம். அதனால நம்முடைய பிறவி கர்மாவின் அடிப்படையில் படிப்பை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது வாழ்க்கையில நமக்கு மிக சுலபமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை நம்முடைய பிறவி கர்மாவோடு தொடர்பற்ற விஷயங்களை நாம் கையில் எடுத்தால், அதாவது நமக்கு தொடர்பில்லாத ஒரு படிப்பை நாம் எடுத்து படிச்சோம்னா பின்னாளில் அது நமக்கு பயனற்று போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நமக்கு அந்த துறை பிடிக்காம போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு அந்த படிப்பு சார்ந்து வேலை கிடைக்காமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. படிப்பில் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சிலருக்கு படிப்பை முடிக்க முடியாத சூழல் ஏற்படலாம். இல்ல படிச்ச படிப்புக்கும் பார்க்கிற வேலைக்கும் சம்பந்தம் இல்லாம ஒரு துறையில போய் இவர்கள் பணிபுரியக்கூடிய ஒரு சூழல் அமையும். இதெல்லாம் நம்முடைய பிறவி கர்மாவிற்கு தொடர்பில்லாத படிப்பை எடுத்தால் நடக்கக்கூடிய நிகழ்வு. இதுல பெரும்பாலும் பாதிக்கப்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், புனர்பூசம், அஸ்தம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் தான் பெரும்பாலும் இதில் பாதிக்கப்படக்கூடிய நட்சத்திரங்களாக அமையும். தன்னுடைய கர்மாவிற்கு தொடர்பில்லாத படிப்பை எடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இந்த மாதிரி நட்சத்திரங்கள் உள்ளவங்க பெரும்பாலும் இந்த தவறை செஞ்சிடறாங்க. அப்ப கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுவது அப்படிங்கிறது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப தேவையான விஷயம். அப்ப கர்மாவிற்கு தொடர்பில்லாத படிப்பை எடுக்கக்கூடிய சூழல் ஒரு சில பேருக்கு அமையுது. அதனால வரக்கூடிய கஷ்டங்களையும் அவர்கள் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட்டு உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பொதுவியலாகவும் சுருக்கமாகவும் இப்பதிவானது இங்கே பதிவிடப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க நவீன காலத்தில் இருக்கக்கூடிய படிப்புகளோடு ஒப்பிட்டு ஆய்வின் அடிப்படையில் செய்யப்பட்ட பதிவு. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைவிற்கேற்ப படிப்பினை மிகச் சரியாக தேர்வு செய்ய வேண்டும். ஆகவே பெற்றோர்களும் மாணவர்களும் தங்களுடைய படிப்பினை மிகச் சரியாக தேர்வு செய்து வாழ்வில் வெற்றி பெறுவீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.